நம்ம நண்பர் ஒருத்தர் சேவல் கொண்டு வந்திருக்காரு. என்ன ரக சேவல், என்ன ரேட்டு வரும், எத்தனை நாள் சேவல், அந்த மாதிரி டீட்டெயிலாக கேட்கலாம். அண்ணா வணக்கம். அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். அரவிந்துங்க, கோயம்புத்தூர்.
எங்கிருந்து வர்றீங்க? கோயம்புத்தூர்ல இருந்து வர்றீங்க. எத்தனை சேவல் கொண்டு வந்திருக்கீங்க?
நாலு சேவல் கொண்டு வந்தேண்ணா.
நாலு சேவல் கொண்டு வந்திருக்கீங்க. கையில வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆமாங்க.
இது என்ன ரக சேவல்?
வல்லூர்ண்ணா, பச்சைக்கால் வல்லூர்.
பச்சைக்கால் வல்லூர். எத்தனை நாள் சேவலுங்க? பட்டாங்களா இல்ல வயசு இருக்குங்களா?
மூன்றரை வயசு ஆச்சுங்கண்ணா.
ஒரு வயசு ஆச்சு. என்ன ரேட்னா கொடுக்குறீங்கண்ணா?
மூன்றரை மூன்றரைங்கண்ணா, மூணாயிரத்தி ஐநூறு.
மூன்றைங்கண்ணா. இதுக்கு முன்னாடி சேவல்லாம் கொண்டு வந்தீங்களா? அதுல என்ன ரேட்டுக்கு போகுதுங்க?
ஆமாங்க. அதெல்லாம் மூணு மூணு ரூபாய்க்குண்ணா.
மூணு மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. எத்தனை சேவல் விற்பனைக்கு வச்சிருக்கிறீங்க?
வீட்டில் இன்னொரு ஆறு சேவல் இருக்குண்ணா. ஆறு சேவல் வாங்கி சேல்ஸ் பண்ணுறது.
வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா, அற்புதமா இருக்கு. உங்களை கான்டாக்ட் பண்ற ஏதோ ஃபோன் நம்பர் தர முடியுமா?
ஆ இருக்குண்ணா.
நம்பர் சொல்லுங்க.
Nine three nine three four two seven nine one five double zero.
Nine three four two seven nine one five double zero இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். எந்த மாதிரி டைம்ல உங்களை கூப்பிடலாம்?
Morning eight to வந்துட்டு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும்.
கூப்பிடலாம். ஓகே ஓகே, ரொம்ப அற்புதமா அழகா சொல்லியிருந்தாரு. சேவல் வேணா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நம்பர் கொடுத்துருக்காரு. கண்டிப்பா. ஆனா உங்க பேர் சொல்லுங்க.
அரவிந்துங்கண்ணா, கோயம்புத்தூர்.
அரவிந்த், கோயம்புத்தூர் அரவிந்த். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. இங்க நம்ம குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நம்ம சந்தோஷம் நம்ம நண்பர் கொண்டு வந்திருக்காரு சேவல். என்ன ரேட்டு வரும்னு கேட்கலாம். அப்படியே கையிலே வச்சுக்கங்க. வணக்கம் சந்தோஷ். ஏன் கொஞ்ச நாள் ஆளக்கானா?
ஆ வணக்கம். இல்லைண்ணா கொஞ்சம் ஊருக்கு போயிட்டேன், இடையில உடம்பு சரியில்லாம வேறு ஆயிடுச்சு.
அப்படி உங்க சேனல் நேம் சொல்லுங்க.
Best S K.
அப்படியா, எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ பரவாயில்ல.
ஓகே ஓகே, அவர் சேனல்லையும் பாருங்க. பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான சேவல் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்காரு. ஆனா என்ன ரேட்டு வருங்க இது?
இல்லை அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா வருதா? அஞ்சு ரூபாய்க்கு என்னங்க ஸ்பெஷல்? ஐயாயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆனால் சேவல் சண்டை அந்த மாதிரி.
அந்த அளவுக்கு சண்டை இருக்கு அப்படிங்கிறீங்க. சூப்பரா இருக்கு சேவல் உண்மையாவே. இது என்ன ரக சேவலுங்க?
இது இது காக்கருப்புங்க.
காக கருப்பு. கீழே விடுங்க நான் பார்க்கலாம். பாத்தீங்கன்னா அற்புதமான சேவல். கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி சேவல்லாம் விற்பனைக்கு வாங்கிக்கலாம். நிறைய பேர் அழகழகா சேவல் கொண்டு வந்துருக்காங்க. ஆனா இந்த மாதிரி சேவல் ரெகுலரா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆனால் இப்போ ஒரு மூணு வாரமாக தான் கொண்டு வந்துட்டேன்.
கொண்டு வந்துருக்கிறீங்களா? உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதோ ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
இல்லைண்ணா நான் சந்தைக்கே வந்து.
சந்தைக்கே கொண்டு வந்தீங்க, சந்தையிலே பாத்துக்கலாம். எந்த சந்தைக்கு போவீங்க நீங்க?
ஆனால் நான் அன்னூர், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், பூலும்பட்டி.
ஆ ஆ ஆ அங்க சேவல்ல விற்பனை எவ்வளவு வருது? எந்த நாள் சந்தைங்க அது?
அது வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. ஓகே ஓகே, சரிண்ணா. ஓகே, அடுத்த வாரம் குன்னத்தூர்ல சந்திப்போம். ஓகே, ரொம்ப நன்றி.
சரி.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குன்னத்தூர்ல என்ன ரேட்டுக்கு சேவல்ல விற்பனை போயிட்டு இருக்கு, கிலோ கணக்குல வாங்கினா என்ன ரேட்டுக்கு வாங்கலாம் அப்படின்னு நம்ம நண்பர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்கலாம்.
ஐநூற்றம்பது ஐநூற்றம்பது.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு சேவல்ல கிலோ கணக்குல என்ன ரேட்டுக்குண்ணா போயிட்டு இருக்கு?
அண்ணா இன்னைக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேவலில் ஒரு ஐநூறுரூவாய்க்கு போயிட்டு இருக்குண்ணே.
ஐநூறு ரூபாய்க்கு தான் போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கானா இல்ல ஏச்சா இன்னைக்கு கம்மியா தான் போயிட்டு இருக்குங்களா?
ஆமாம், ரேட் கம்மியாக இருக்குண்ணா. இன்னைக்கு
சரி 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 சரிண்ணா.
ஆடி பிறக்கங்காட்டிக்கு கொஞ்சம் ரேட் கம்மியாயிடுதுங்க.
ஆடி பிறந்தா தான் ரேட் வச்சு வரும்.
இல்லைங்க, ஆடி பிறந்தங்காட்டிக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கிற டைம் ஆகி போச்சுங்க.
ஓகே ஓகே, நிறைய பேர் தோட்டங்கால இருக்கெல்லாம் கொண்டு வந்து வித்துடுறாங்க.
விதைக்கிற சீசன் ஆகிறதுனால கொஞ்சம் ரேட் கம்மியாயிக்குது. ஆமாங்க, கோழி கோழி கூடுதலாக ஆக ரேட் கம்மியாயிடுதுங்க.
அதனால ரேட்டு கொஞ்சம் சீப்பா. ஓகே ஓகே ஓகே, அடுத்த வாரம் இதே நிலைமை தொடருமா?
ஆமாண்ணா, அது நம்ம எப்படின்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஓகே, பாத்தீங்கன்னா இன்னைக்கு குன்னத்தூர்ல ஐநூறு ரூபாய்க்கு ஐநூத்தம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருந்த சேவல் இன்னைக்கு ஐநூறு ரூபாய்க்கு தான் போகுது. இந்த வாரம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாயிருச்சு நம்ம அண்ணா சொல்லியிருக்காரு.
அண்ணா.
குன்னத்தூர்ல அப்படி இருந்தும் இன்னைக்கு சேவல் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. கண்டிப்பா குன்னத்தூர் வந்து பாருங்க, ஒரு பயனுள்ள சந்தையா இருக்கும். திருப்பூர் மாவட்டத்துல மிகப்பெரிய சந்தைன்னு சொல்லலாம். அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பேர் செந்தில்குமார்,
செந்தில்குமார். எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
சிங்கல்லூர் கருக்குமலையம்.
அப்படியா? எத்தனை சே விடையா சேவலா? இது எல்லாமே
இது ரெண்டு சேவலுங்க.
ரெண்டு விடைங்க, ரெண்டு விடைங்க.
ரெண்டு சேவலா? ரெண்டு விடைன்னு சொல்லுங்க. சரி, என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டும் இது வளர்ப்பு கோழிங்க.
வளர்ப்பு கோழி.
ஆமாங்க.
சரி, எப்படிங்க எல்லாம் முட்டை வைக்குதா இல்ல இப்போ கன்னி வேடை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லை, இது கண்ணி விடைங்க. ஆமாங்க.
என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து கிலோ வந்து அறுநூறுவா வருதுங்க.
கிலோ அறுநூறு ரூபா வருது.
ஒரிஜினல்.
எத்தனை கிலோ இருக்குங்க ரெண்டு? இந்த இது
இதெல்லாம் நேரமெல்லாம் சொல்லணும். எடை ஏமாத்துறானா இல்லைன்னு தெரிய வேணுங்களா?
எடை போட்டு காட்டுறாரு.
ரெண்டு மூணு எழுநூத்தம்பதுங்க.
மூணு எழுநூத்தி ஐம்பது வருதுன்னு இருக்காரு.
வேற எட்நூறுவா போடுங்க.
ஆ மூணு எட்நூறு.
நம்பர் தான் முடியும்.
என்ன ரேட்னு சொல்லுங்க இப்போ.
இல்லை, ஆ அருமையான விடை.
கன்னி விடை நல்லா ஒரு கன்னி விடை வளர்த்துறதுக்கு நல்லா சூப்பரா இருக்கும்.
தாய் மகளுமே.
அப்படிங்களா? Okay okay. ஆனா வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ வார வாரம் வரங்க.
எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போறீங்க?
ஆ இங்கே குன்னத்தூர் வருவனுங்க, திருவள்ளூருங்க, கவந்தப்படி.
ஆ ஆ ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா ஒரு சேவல் ஒன்று கையில வச்சிருக்காரு. என்ன ரேட்டு வரும்னு அண்ணன் கிட்ட கேட்கலாம். அண்ணா, இது என்ன ரேட்டு வரும்னு அந்த சேவல்?
அண்ணா ரெண்டு ரூபா சொல்லிட்டுருக்கேண்ணா.
ரெண்டு ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாண்ணா.
ரெண்டாயிரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ரெண்டாயிரம் எப்படிண்ணா இது பட்டாங்களா சேவல் வயசுக்கு வந்துருது?
இல்லைண்ணா, பட்டா தானே, பட்டா தான்.
பட்டாதானுங்களா? கீழே ஒன்று இருக்க மாட்டேங்கண்ணா.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு வருண்ணா?
அண்ணா ரெண்டுமே நான் ரெண்டு ரெண்டு ரூபா சொல்லிட்டு இருக்கிறேண்ணா.
ரெண்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
நாலாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. எத்தனை சேவல் விற்பனை கொண்டு வந்தீங்க?
அண்ணா மொத்தம் ஏழு உருப்படிங்க.
ஏழு உருப்படி கொண்டு வந்தீங்க. எல்லாமே சேல்ஸ் ஆயிருச்சுங்களா?
இல்லைண்ணா மூணு ருபி சேல்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் மூணு சேல்ஸ் ஆயிருக்கு, நாலு இருக்குங்க.
ஓ, இதுல இந்த பக்கம் இருக்கிறது உங்களுக்கு தானுங்களா?
ஆமாம்ண்ணா நம்மளுக்கு.
சரி, இதெல்லாம் என்ன ரேட்டுக்குண்ணா போயிட்டு இருக்கு?
அண்ணா இது ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறேண்ணா. அது இல்லை, இது மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறேங்க.
இது ரெண்டு சேர்த்துங்களா? ஓ, இது மட்டும். இது என்ன மயிலுங்களாண்ணா?
ஆமாம் ஆமாண்ணா, மயிலுங்கண்ணா.
Okay okay. சரி, இந்த மாதிரி சேவலை வார வாரம் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா?
இல்லைண்ணா, இந்த இடத்துல புதுசாக கொண்டாந்துருங்க.
இந்த வந்து கொண்டு வரீங்க அல்ல. ஏன் இந்த வாரம் இவ்வளோ சேவல் கொண்டு வந்துருக்கிறீங்க? காரணம் எதாவது வேற?
இல்லை இல்லைங்க, தோட்டத்து தோட்டத்து வியாபாரம் தோட்டத்தில் இருக்கிறேங்க.
ஆ
அது தோட்டத்தில் வாழை ஓட்டுருக்கிறதுனால முடியல.
ஓகே ஓகே, எல்லாம் பறிச்சுட்டு இருக்கிறனால எல்லாம் கொண்டு வந்து வித்தரலாம் அப்படின்னு கொண்டு வந்துருக்கிறீங்க.
அதனால ஆ கொண்டாந்து ஆ கொண்டாந்து வித்துட்டேன். ஆனுங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நான் ஒரு தம்பி ஒருத்தர் கூவத்தாடி சேவல் மயில் கொண்டு வந்திருக்கு. அப்படி என்ன ரேட்டு வரும்னு கேட்கலாம். தம்பி வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தாமுண்ணா.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
திருப்பூர்ண்ணா.
திருப்பூர்ல இருந்து வந்திருக்கீங்க. இப்போ கூவத்தாடி மயில் தானுங்க இது.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வருதுங்க இந்த சேவலை?
மூன்றரை சொன்னண்ணா.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
மூணு ரெண்டரை வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா.
ரெண்டரை வரைக்கும், ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கேட்டிருக்காங்க. நீங்க என்ன ரேட்டு வந்தா கொடுப்பீங்க?
ஆ ஒரு இரநூறுவா சேர்த்து வந்தால் கொடுத்துருவோண்ணா. இரநூறுவா சேர்த்து வந்தால் கொடுத்துருவோம்.
இரநூறு வந்து அதை ரெண்டாயிரத்தி எழுநூறுவானா கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குன்னத்தூர் வந்தீங்கன்னா இது போல் நிறைய சேவல்கள் விற்பனைக்கு வாங்கிக்கலாம். குன்னத்தூர் பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை இந்த சந்தை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி ஐயா. வணக்கங்க, உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
ஈஸ்வரமூர்த்தி, தாண்டாம்பாளையம்.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? சரி, எத்தனை சேவல் விற்பனை கொண்டு வந்தீங்க?
எட்டு கொண்டு வந்ததுங்க.
எட்டு கொண்டு வந்திருக்கிறீங்க. இப்ப கையில வச்சிருக்கிற இந்த சேவல் என்ன ரக சேவலுங்க?
இது வந்துங்க காகவல்லூர்.
காக வல்லூர்.
ம் இதுவும் காகம்தான்.
இதுங்க இந்த பக்கம் இருக்கிறது? சரி, என்ன ரேட்டு வருதுங்க ஐயா?
இது ரெண்டு இரநூறுங்க.
ரெண்டு இரநூறு. இந்த பக்கம் இருக்கிறதுங்க?
இது ரெண்டு அறநூறு.
சரி, வார வாரம் விற்பனைக்கு சேவல் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
இந்த வாரம் எத்தனை சேவல் கொண்டு வந்தேன்னு சொன்னீங்க?
எட்டு சேவலுங்க.
எட்டு சேவல்ல பார்த்தீங்கன்னா எத்தனை? ஆறு வித்துருச்சுங்களா?
ஆறு ரெண்டு.
இந்த ரெண்டு தான் இருக்கு. ஓகேங்க, வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.